இந்த நியூஸுக்காரங்க படுத்தின பாட்டில் அவன் இப்போ வேளச்சேரிக்கு கார் எடுத்துகிட்டு போயிட்டு பாலத்தில் பார்க் பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டு கிடக்குறாங்க. பல பேர் ஊருக்கு கிளம்புற முடிவுக்கே வந்துட்டாங்க. சென்னையில் இருந்தால் செத்து போயிடுவேன்ற ரேஞ்சுக்கு நியூஸை போட்டு திரியிறாங்க. ஆனால் இங்கே டேய் மீடியா கிறுக்கு பூஞ்சேலா மூடிக்கிட்டு சும்மா இருங்கடா. மழை வந்தால் வந்துட்டு போட்டுட்டா மயிராண்டியலா. நீங்கள் உங்கள் மட்டையை காலுக்கு நடுவில் வச்சு சேர்த்து மடக்கிக்கிட்டு ஒடுக்கி படுத்து கிடங்க, அது போதும். இவங்க நம்மளை டென்ஷன் பண்ணாமல் இருந்தாலே ஒன்றும் ஆகாது சார். வெளியில் போய் பாருங்களேன், உண்மையிலேயே நார்மலாக தான் இருக்குது. இவங்க இந்த வடிவேலு படம் ஒரு படம் வரும் இல்லையா, இந்த வடிவேலு இந்த பாலத்தை கிராஸ் பண்ணுவாப்புல ஒரு தென்னை மரத்தை போட்டு அதை நடந்து வர்றப்ப ஒருத்தன் என்ன பண்ணுவான், ஏ ஏ பார்த்துடா ஒரு முதல்ல வளம் வருதான். கிட்டத்தட்ட அதே விஷயத்தை தான் சார் இவங்க நம்மளை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏ பார்த்துடா பார்த்துடா பார்த்துடா. இவங்க படுத்துகிற பாட்டில் நமக்கு வெளியில போகாமலே உள்ளுக்குள்ள நெஞ்சு வலி வந்துடும் போல. இது நாள் வரைக்கும் என்ன பண்ணாங்க, சென்னைக்கு வெளியில இருந்தவனை தான் பயமுறுத்திக்கிட்டு இருந்தாங்க. இவங்க போகிற நியூஸை பார்த்துட்டு அங்கே இருக்கிறவங்க இல்லை அங்கே இருக்கிறவங்களுக்கு ஃபோன் போடுவாங்க. டே என்னடா ஆச்சு அப்படிலாம் பார்த்தேன், எது நெஞ்சிலெல்லாம் இல்லை, மேலே மொட்டை மாடிக்கு அதான் முப்பது மாடி இருக்கிற கட்டடம்லாம் மூழ்கிருச்சாம்லடா, நீங்கள் கொஞ்சம் பார்த்து எங்கடாண்டா இருக்கியே, எங்கேயாச்சும் போயிட்டு மலைப்பகுதியில் போயிட்டு உட்கார்ந்துருக்கடான்ற லெவலுக்கு பேசிக்குவாங்க. ஆனால் இங்கே நமக்கு தான் தெரியும், மொட்டை மாடி இல்லை முழங்கால் அளவுக்கு கூட தண்ணி இருக்காது. ஆனால் இவங்க கொடுத்த பில்டப் அப்படி இத்தனை நாள் அவங்கள தான் ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நம்மளையே ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க சார். ஏன் எங்களை பயமுறுத்தி என்னடா பண்ண போறிய இப்போ? அது இவங்க போடுற அந்த நியூஸை பார்த்துட்டு காலையில் எந்திரிச்சு காப்பி குடிக்க வெளியில் போகலாமா வேணாமான்ற ரேஞ்சுக்கு ஆகி போச்சு. அந்த அளவுக்கு இறக்குறாங்க. அந்த கண் நகர்ந்து வருது. அந்த என்ன புயல், வெங்கால் புயலா? ஆ வெங்கால் புயல் மறுபடியும் வலுப்பட்டுருச்சு, போச்சு. சென்னை சென்னை போன சென்னையை மூழ்கிட்டு போகுதுன்ற என்னப்பா வந்து எவனாச்சும் உட்காந்து காப்பாற்ற முடியல என்ன? இல்லை அப்படி ஏதாச்சும் ஒரு முயற்சி மீடியாக்காரங்கெல்லாம் சேர்ந்து பண்ணாங்கன்னா பரவாயில்ல. கேமரா தூக்கிட்டு போயிட்டு முன்னாடி நின்று வீடியோ எடுத்து இங்கே பாருங்க வருது, உங்களுக்காக நாங்கள் லைவ்ல கொடுக்குறோம். எவனா கடலுக்குள்ளே போங்க, ஏன்டா கரையில் உட்காந்துருக்கு எங்களை போட்டு பாடாப்படுத்துறீங்க? வானிலை ஆராய்ச்சி மையமே வாயை பொழந்துட்டு பேசாமல் இருக்குது. இத்தனை நாள் வாங்கி கட்டிக்கிச்சு. ஏன்னா இவங்க என்னைக்கு வருன்றாலும் அன்னைக்கு அது வர இதுக்கு முன்னாடி அந்த இது இருந்துச்சு. இந்த விரலை தொட்டு பார்க்குறவங்க கூட கரெக்டாக கணிச்சு சொல்லியிருக்கான். ஆனால் இவங்க இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் வச்சுட்டு ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அவங்க பண்ணுறது பரவாயில்ல, அவங்களாச்சும் ஏதாச்சும் எக்யூப்மெண்ட்டை வச்சு ஏதோ பண்ணுறாங்க. இவங்க ஒரு ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு வாய்ஸ் ஓவரை கொடுத்து அடிக்கிற அடி இருக்க எப்பா, இன்னும் ஒரு முறை எவனாச்சும் ஏதாச்சும் பண்ணிய. ஆனால் எல்லாரும் அசிங்கமாக கேட்குறாங்க, நீங்கள் உங்கள் ஷூவை சாத்திட்டு பேசாமல் இருங்கடான்ட்டு. ஆனால் இந்த அவங்களுக்கு இது ஒன்று தான். ஏன்னா இவங்களை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க போடா இதுன்ட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்களை பற்றி தெரியாதவங்க அந்த இது சொல்லுவாங்கல்ல, ஒரு நிமிஷம் இவனை பற்றி தெரியலன்னா நானே நம்பியிருப்பேன், சதுரங்க வேட்டை சொல்லுவான். அந்த மாதிரி நம்புகிற கூட்டம் இருக்குது. இவங்களை வச்சுட்டு பயந்துட்டு இப்போ அநேகமாக எல்லாரும் ஓடி இருப்பாங்க இந்த மளிகை மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு அது இதுக்குன்ட்டு. என்ன ஆக போகுதுன்னு நமக்கே தெரியாது. நாலு நாளாக மழை வருமா வராதான்னு சொல்லிட்டு அதில், அதாவது மழை வராதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க பல பேர், மழை வரக்கூடாதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க எவ்வளோ பேர் தெரியுமா? இன்னொரு தடவை இந்த மாதிரி பயமுறுத்துகிற வேலையெல்லாம் தயவு செய்து வச்சுக்காதீங்க, அது நல்லதுக்கு இல்லை. உங்கள் பார்க்கறதுக்கு பண்ணுறதுக்கு எவ்வளவோ ஏதாச்சும் ஒரு விஷயம் கிடைச்சா சார், அந்த ஒரு விஷயத்தை வச்சு ஒரு வாரம் ஓட்டுறாங்க. ஒன்றுமே இல்லைனாலும் ஒரு வாரம் ஓட்டுறாங்க. கொஞ்சம் மேகம் கருத்துடக்கூடாது, உடனே இவங்களுக்கு குஷி ஆயிடுச்சு, போச்சு, அவ்வளவுதான், இதுக்கப்புறம் நீங்கள் போட்டில் தான் போகணும். இவங்க பேச்சை கேட்டு பல பேர் இன்னும் வேளச்சேரி பாலத்தில் காரை நிப்பாட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு பயமுறுத்திட்டு சில பேர் ஊருக்கு கிளம்பி போயிடுவாங்க சார். இவங்க படுத்துகிற பாடு வேற எதுவுமே கிடையாது. அப்படி எங்களை வரட்டுறதுல உங்களுக்கு என்னடா சந்தோஷம்? தெரிஞ்சா சொல்ல, தெரியலனா மூடிட்டு இரு. இல்லையா அவங்கள்ட்ட கேட்டு அவங்க வாயை பிடிங்க, அவங்க வாயிலிருந்து சொல்ல வை, வரும் போகும் இருக்கும் மூழ்கும் செத்து போயிடுவேன், என்ன வேணாலும் சொல்லு, அவங்கள சொல்ல சொல்லு. அதை விட்டுவிட்டு எப்போ பார்த்தாலும் எங்கள்கிட்டே வந்து நிற்க வேண்டியது. இன்னொரு முறை அவனாச்சும் இந்த புயலை வச்சு ஏதாச்சும் புரட்டி போட்டிய என்ன பண்ண முடியும்? அவாய்ட் பண்ணிட்டு தான் போகலாம்.